Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான கேரட் வடகம் தாங்க. ஃபுட் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம நம்ம இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வடகம் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை செய்யறதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டும் மூணு வரமிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு கூடவே வரமிளகாயும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பியூரியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ வடகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். வடகம் செய்யறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் கூழ் காய்ச்சறதுக்காக ஒரு அடி கனமாக இருக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நான் இங்கே குக்கர் பேஸ் தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு நான் இங்கே அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்த பிற்பாடு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நல்லா தண்ணி இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற கேரட் விழுதை சேர்த்துடலாம். சேர்த்த பிற்பாடு தண்ணி திரும்பவும் நல்லா கொதிக்கிற கண்டிஷன் வரட்டும். அப்படி வரும்போது இது கூட நம்ம கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்கிற கண்டிஷன் வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா? இந்த டைமில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற பச்சரிசி மாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மறக்காமல் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. மாவு நல்லா வெந்து கிடைக்கும். மினிமம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துட்டே நீங்கள் மாவு விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சுக்கோங்க. நான் விஸ்க் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கட்டி எதுவுமே கட்டாது. அருமையாக உங்களுக்கு கலந்து நல்லா வெந்து கிடைக்கும். அடுப்பு கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா குயிக்காக நம்ம பச்சரிசி மாவு கெட்டிப்பட்டுரும், அதுக்காக தான். பாருங்கள், இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் போல் மினிமம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. மாவு வெந்திருக்கான்னு சொல்லிட்டு அப்பப்போ பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். நல்லா உங்களுக்கு மாவு வெந்து வந்தால் தான் வடகம் வந்து வெடிக்காது, நல்லா அருமையாக காஞ்சு கிடைக்கும். மாவு நல்லா வெந்த பிற்பாடு அடுப்புலேருந்து இறக்கி இதில் வந்து கொஞ்சம் போல் வாசனைக்காக சீரகம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேண்டான்னா விட்டுறலாம். எல்லாத்தையும் கலந்த பிற்பாடு இதிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு வடகம் போட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இங்கே ஒரு வெள்ளை துணியை தண்ணியில் நனைச்சி புழிஞ்சு கொஞ்சம் ஈரம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் வடகம் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா கில்லு வடகமாக கூட போடலாம். அப்படி போடும்போது கொஞ்சம் ஆற வச்சுருங்க. நான் சூடாக இருக்கும்போது இப்போ போட்டுட்ருக்கேன். நீங்கள் பைப்பிங் பேக்கில் ஏதாவது போட்டு புளியணும்னு நினச்சிங்கன்னா அரிசியை நீங்கள் கஞ்சி காய்ச்சும் போது இன்னும் ஒரு டம்ளர் தண்ணியை குறைச்சிக்கோங்க. அஞ்சு டம்ளருக்கு பதிலாக நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கூழ் வந்து இன்னும் திக்காக கிடைக்குங்க.
இந்த மாதிரி மாவை எல்லாத்தையும் நல்லா வடகமாக போட்டாச்சு. போட்ட பிற்பாடு இது ஒரு ரெண்டு நாள் போல் நல்லா வெயிலில் காய விடுங்க. பாருங்கள், காஞ்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த துணியிலிருந்து நம்ம வடகத்தை எடுத்துடலாம். அதுக்காக துணியை திருப்பி போட்டு மேலே கொஞ்சம் போல் தண்ணியை தெளிச்சிருங்க. தெளித்த பிற்பாடு நீங்கள் வடகத்தை ஊற்றெடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், எல்லா வடகத்தையும் இந்த மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. இதையும் திருப்பியும் ஒரு அரை மணி நேரம் போல் வெயிலில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாலு மாதம் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இங்கே உங்களுக்கு பொரிச்சும் காட்டியிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச பிற்பாடு நம்மளோட வடகத்தை சேர்த்தா அருமையாக உங்களுக்கு இந்த மாதிரி பொரிஞ்சு கிடைக்குங்க. குழந்தைங்களுக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கெமிக்கலே சேர்த்தாத நம்ம கலர்ஃபுல் கேரட் வடகம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய வடகம் ரெசிபிஸ் இருக்குது, மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். இந்த சம்மரில் மறக்காமல் எல்லாருமே வடகம் ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.